ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து லாஸ்ட் வீக் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். அதில் ஒரு சில கிளிப்பிங்ஸும் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோ போய் பார்த்துடலாம். அன்றைக்கி பார்த்திங்கனாக்கா ஒரு 2-3 நாளாகவே வெயில் கொஞ்சம் நல்லா அடிக்குதுங்க. அதுக்கு முன்னாடியே 2-3 நாளாக வந்து மழை, சரியான மழை. நம்ம துவைச்ச துணி எதையுமே வந்து காய வைக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்தது. நார்மலாக இந்த மழை நாட்களில் ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா அந்த துணி காய வைக்கிறது, இந்த மாதிரி பொருட்கள் காய வைக்கிறதுனா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். சரி, அன்றைக்கி கொஞ்சம் வெயில் நல்லா அடித்ததுனால மிளகாய் காய வச்சிடலான்னு சொல்லி வச்சுருந்தேன். மிளகாய் பார்த்திங்கன்னா சட்னிக்கான மிளகாய் தான். அதையுமே வந்து இந்த மாதிரி மழை நாட்களில் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சா தான் அது வீணாகாமல் இருக்கும். அதோட ஒரு பக்கம் வந்து பட்டாசு இல்லாமல் காய வச்சுருந்தோம். பட்டாசு பார்த்திங்கனாக்கா இதில் இது பார்த்திங்கன்னா பாம்பு மாத்திரை. பாம்பு மாத்திரை வந்து இந்த நான் சின்ன வயசுலாம் இருக்கும்போது இப்போ மெயினாக பட்டாசுலாம் வெடித்த பிறகு கடைசியாக அந்த பாம்பு மாத்திரை போட்டு கொளுத்திட்டு அதில் வந்து ஜாலியாக அதை ஒரு என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து அன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கனாக்கா பருப்பு உருண்டை குழம்பு தான் வச்சுருந்தேன். அதே மாதிரி ஷார்ட்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கான பருப்பு வடையும் போட்டுட்டு லன்ச் வந்து முடித்தாச்சு அன்றைக்கி. ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கனாக்கா கிழங்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு நல்லது. அதாவது இது வந்து கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைக்கணும். இது வேக வச்சு சாப்பிட்றத விட இது வந்து சுட்டு சாப்பிட்டோம்னாக்கா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் இப்போ வந்து அடுப்பு அந்த தணல்லாம் இல்லாதனால சரி வேக வச்சா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறது சாப்பிட்டோம். பட் வந்து அது எப்படி ஆனால் தன்மை வந்து அதனோட பெனிஃபிட்ஸ் வந்து சுட்டு சாப்பிட்டாலும் வேக வச்சு சாப்பிட்டாலும் ஒன்று தான். பட் வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கனாக்கா அந்த சுட்டு சாப்பிட்றதுல வந்து ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து சைனீஸ்லாம் பார்த்திங்கன்னா மெயின் டிஷ்ஷாகவே எடுத்துக்கிறாங்க. நம்ம தான் வந்து அதை வந்து ஒரு ஸ்நாக்ஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் வேலையும் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சமாக வந்து கீழே வந்து கார்டனுக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தேன். மதிய டைம் தான் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சில வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த முடக்கத்தான் பார்த்திங்கன்னா இது வந்து தானாகவே வந்து முளைச்சி வருது. அதை வந்து ஒரு குச்சி வச்சு அதை அப்படியே அதை சுற்றி விட்டுட்டேன். இங்கே பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா நித்திய கல்யாண செடி. நம்மளை அறியாமலே நிறைய மூலிகை செடிகள் வந்து நம்மளை சுற்றியே இருக்கும். ஒரு சிலது நம்ம வச்சதாகவும் இருக்கலாம், சில வந்து தானாகவே வரும். பட் வந்து நான் நித்திய கல்யாணம்லாம் நானாக வச்சது தான். பட் அந்த முடக்கத்தான் வந்து தானாகவே வருது.
அதில் பார்த்திங்கன்னா இந்த நித்திய கல்யாணி சுகருக்கெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப நல்லது, அதனோட கஷாயம் வச்சு குடித்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை பார்த்திங்கனாக்கா வேப்ப இலை, வேப்ப மரம். இந்த வேப்ப மரம்லாம் சாதாரணமாக வரக்கூடியதான், ஆனால் அதனோட மருத்துவ பலன் வந்து அவ்வளவு இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குருவி ஏதோ ஒன்று போட்டு தானாக முளைச்சி வந்த அந்த செடி தான் அது. இது அடுத்து பார்த்த மூலிகை வந்து பிரண்டை. பிரண்டை வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப பலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது துவையலாகவோ பொடியாகவோ எப்படி வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். பட் வந்து அதுக்கு செய்யக்கூடிய பக்குவம் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து அந்த நாக்கில் ஒரு நம நமப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மூலிகை நம்ம வீட்டில் நம்மளுக்கு தெரியாமல் நம்மளே வச்சுருப்போம். பட் அதெல்லாம் மூலிகைங்கிறது இப்போ நிறைய பேருக்கு நல்ல அவேர்னஸ் வந்துருச்சுங்க. இந்த வீடியோஸ்லாம் பார்த்து சிலர் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ கற்றாழை பார்த்திங்கனாக்கா மெயினாக வந்து அழகுக்காக, அதாவது முகத்துக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்கோம். பட் வந்து இதை இப்போ வந்து கற்றாழை வந்து ஜூஸாக விற்கிறாங்க. இது வந்து குழம்பு கூட வச்சு சாப்பிட்றாங்க. இது பார்த்திங்கனாக்கா முடக்கத்தான் வந்து வெளியில் இருந்தது வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள். இது சரி நான் இங்கே வந்து தொட்டியில் வைக்கலான்னு சொல்லி இதில் விதை போட்டு கொஞ்சம் வந்தது. பட் இது வந்து அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரல. பட் வந்து நல்லா வந்திருக்குது. அதுவுமே அந்த போல் ஒரு குச்சி வச்சு அதில் தான் சுற்றி விட்டுருக்குறேன். அடுத்து நம்மளோட மூலிகை வந்து பார்த்திங்கனாக்கா துளசி. துளசி வந்து பெரும்பாலும் இது இப்போ பார்த்த செடிகளில் பெரும்பாலும் நிறைய செடி எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு மெடிசினல் பிளான்ட்டாக நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்லேயும் இந்த செடியெல்லாம் இருக்கே அப்படிங்கும்போது மனசுக்கு கொஞ்சம் வந்து அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடுத்த மூலிகை பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சிம்பிளான மூலிகை இது. பட் அதில் வந்து அவ்வளோ பலன் இருக்கானா பார்த்திங்கனாக்கா ஓமவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கற்பூரவல்லி செடி தான். இது வந்து கொஞ்சமாக வச்சா கூட வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதை 2 வாட்டி நான் வந்து நர்சரிலேருந்து பணம் கொடுத்து வாங்கி வச்சேன். பட் அப்போல்லாம் வரல. பட்டு இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து அப்புறம் கட்டிங்ஸ் வாங்கி வச்சப்போ நல்லா தலை தலைன்னு சூப்பராகவே வந்துடுச்சு. இதை இலையை கொஞ்சமாக பிச்சு நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இதுக்கு தண்ணி ஊற்றும் போது கூட அந்த வாசனை அப்படி அடிக்கும். இதை வந்து சளி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பஜ்ஜியாவோ இல்லைன்னா ஒரு பகடாவோ எப்படியோ வேணால் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். பட் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு சில விஷயங்கள் நம்மளே வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சளி பிடிக்கிற நேரத்தில் 2 துளசி இலையை வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஓமவல்லி கஷாயம் அதெல்லாம் வந்து வச்சு குடிக்கலாம். இதே போல் பக்கடாவாக கூட அந்த ஓமவல்லி செடியில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க.
அடுத்து இந்த செடி, இதுதான் கொஞ்சம் ரேருன்னு நினைக்கிறேன், எல்லார்ட்டையும் இருக்குதா என்னன்னு தெரியாது. இது வந்து சிறியானங்கை செடி வந்து விஷக்கடிக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டுங்க. இது வந்து தேள் கடி, பட் இது வச்சாக்கா பாம்பு கூட வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல எனக்கு. பட் இதுவும் வந்து இந்த ரெண்டு செடி இருக்குது. இதில் வந்து ஆனால் கசப்புனா கசப்பு, அவ்வளோ கசப்பு கசப்புங்க. பொதுவாக வந்து இந்த விஷக்கடி, அதாவது தேள், இந்த பூரான் அதெல்லாம் கடிச்சிச்சுன்னா இந்த இலையோட கொஞ்சம் ஒரு மிளகு வச்சு அதை சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வந்து நான் வந்து ஒரு வாட்டி சின்ன வயசில் பல் வலி வந்தப்போ இந்த இலையை வந்து கசக்கி அந்த வாயில் வச்சுட்டேன். அப்போ கசப்பு பயங்கர கசப்பு. பட் வந்து அவ்வளவும் ஆனால் உடம்புக்கு நல்லதுங்க. பட் இந்த செடியெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். இது எல்லார்ட்டையும் இருக்குமாங்கிறது கொஞ்சம் தெரியல. பட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமாங்கிறதே இந்த செடி வந்து தெரியல. அதுபோல் இது பார்த்திங்கனாக்கா பிரிங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணி. இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி தான். இது அங்கங்கே எல்லா தொட்டிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த விதை விழுந்து வந்திருக்குது. இதில் இந்த விதைகளையுமே வந்து நம்ம மறுபடியும் அதில் தட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுலேருந்தே நல்லா குட்டி குட்டி செடியெல்லாம் வரும். இது கூட இது ஒரு மூலிகை தானுங்க. இதுவும் வந்து எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா வயல் சைடெலாம் வந்து இந்த செடிகள்லாம் வந்து சர்வசாதாரணமாக கிடைக்கும். பட் வந்து டவுனில் வந்து இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அந்த விதைகளை அப்படியே அதுலேயே வந்து விதைத்து விட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கனாக்கா மருதாணி. மருதாணி வந்து இது தொட்டியில் தான் வச்சுருக்கறனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது தீபாவளிக்கு வேறு கொஞ்சம் பறிச்சாச்சு. பட் ஆனால் இங்கே எங்களுக்கு தேவைக்கு போதுமானதாக இருக்குங்க இந்த மருதாணி. அடுத்து செம்பருத்தி. செம்பருத்தி வந்து நான் மூலிகைங்கிற லிஸ்ட்டில் எடுக்கலை. பட் அது வந்து சும்மா அந்த ஒரு பட்டர்ஃப்ளை உட்காந்து இருந்ததுங்க. அது எடுக்கலான்னு சொல்லி இப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அது அழகாக பறந்து போயிடுச்சு. சரி, அதுக்கு தான் அந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வீடியோ பிடிச்சதுனாக்கா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.